நெஞ்சில் நேர்மை, சொல்லில் வாய்மை, அரசியலில் தூய்மை, அன்பினில் தாய்மை என பல லட்சம் கேப்டனின் தொண்டர்களுக்கு அண்ணியாகவும் பல நேரங்களில் அன்னையாகவும் வழிநடத்தும் ஆளுமை மிக்க அற்புதம் இவர். தேமுதிக எனும் கப்பல் கேப்டனை இழந்த போது மாலுமியாய் மாறி அதை கரையினில் சேர்த்தவர். தேர்தல் பிரச்சாரத்தின் போது கேப்டனாய் மாறி மக்கள் கவனத்தை ஈர்த்தவர். புரட்சி தலைவி செல்வி ஜே ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு ஆண்கள் கோலோச்சும் அரசியல் உலகில் ஒரு பெண்ணாய் தன் கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று கட்சியையும் அதன் தொண்டர்களையும் கம்பீரத்தோடு வழிநடத்தும் கண்ணியம் மிக்க ஆளுமை. இவரது அரசியல் பயணம் வெறும் பதவிக்காக அல்ல, அது ஒரு கனவுக்காக, ஒரு சமூக மாற்றத்திற்காக. இன்று ஆண்களே தடுமாறும் அரசியலில் தனக்கான தடம் மாறாமல் மக்களின் உரிமைகளுக்காக களம் காணும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை இன்ஸ்பிரேஷனல் விமனாக கௌரவம் செய்வதில் பெருமை கொள்கிறது பெண்களுக்கான இந்த சுயசக்தி மேடை.
அரங்கம் நிறைந்த கரவொலியோடு தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வாஞ்சையோடு மேடைக்கு அழைக்கிறோம்.